என் செல்ல குட்டி, போ, சீக்கிரமா போய் என் வெள்ளை கட்டிய தள்ளிக்கிட்டு வா. போ. ம்.
எங்க வந்த? என்ன அழைச்சிட்டு வர சொன்னாரா? சரி நீ போ, நான் வரேன். போயே.
மீனா,
என்னங்க நீங்க இங்க?
எதிரில வர்றது யாருன்னு கூட தெரியல அம்மாவுக்கு.
இல்ல, நான் அப்படி வந்துட்டு இருந்தேன், உங்களை கவனிக்கல.
தெரியல. இதுக்குதான் பெரியவங்க சொல்லுவாங்க, காதலுக்கு கண் இல்லைன்னு.
காதலா? நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
காதலிக்கிறவங்க வளரக்கூடாது, தைரியமா இருக்கணும்.
அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
ம், எங்களுக்கு எல்லாமே தெரியும்.
என் கண்ணாக்கலா, பிளீஸ் அண்ணங்கிட்ட சொல்லிடாதீங்கக்கா.
சரி,
அப்பா,
நேர்மையா காதலிக்கிறவங்களுக்கு நம்ம சப்போர்ட் எப்போ உண்டு.
ஐயோ என் கண்ணக்கா, நான் போறேன், நான் போறேன்.
திருடி.
ஐயோ,
பாண்டியனுக்கு நியூஸ் போயிடும்.
என்னங்க, மீனாவை யாரோ ரெண்டு பேர் ஜீப்ல கடத்திட்டு போறாங்க.
எந்த பக்கம் போறாங்க?
சோழ பக்கம். எங்க மாமாவை பாத்தீங்களா?
ఇంటి పక్కన పోయికి ఉన్నారు.
வீட்டுக்கா?
ఏమి ఏమి విషయం?
எங்க மீனாவை யாரோ ரெண்டு பேர் ஜீப்ல கடத்திட்டு போறாங்க.
தலைவர் பாண்டியனோட தங்கச்சியை யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க. உடனடியா ஒயர்லெஸ்ல தகவல் கொடுத்து செக் போஸ்ட்ல எல்லா வண்டிகளையும் செக் பண்ண.
இது பாருங்க, நம்ம மீனாவை யாரோ ரெண்டு பேர் ஜீப்ல கடத்திட்டு போறாங்க.
மீனாவே தூக்கிட்டு போயிட்டான். யார் எவன்?
ம்.
சபாஷ், பாண்டியனுக்கு நியூஸ் போயிடும்.
இங்க.
கைய விடுறா. விடமாட்டேன், விடமாட்டேன்.
மீனா, உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
இல்ல அண்ணா, அவன் கையை வெட்டிட்டாரு.
அப்படியா?
ஆமா, அவங்க யாரு?
அன்னைக்கு கோயில்ல கொள்ளையடிக்க வந்தாங்களே அதே கூட்டம். ஆமா, அவங்க ஒண்ணு கடத்தணும். ஆமா, அண்ணங்க
போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காரு.
என்ன சொல்றீங்க?
என் தங்கச்சியை கடத்திக்கிட்டு போறானுங்க.
உங்க தங்கச்சியா? யார் அவ?
ஏற்கனவே நம்ம ஊர் கோயில்ல கொள்ளையடிக்க நினைச்சானுங்களே, அந்த பயல் ஒண்ணு எல்லாரும் சொன்னாங்க.
அந்த கூட்டம் உங்க தங்கச்சியா கடத்திட்டு போனோம்?
என் தங்கச்சியை கடத்திட்டு போய் என்ன பணிய வைக்கலாம்னு நினைச்சிருக்காங்க. இந்த பணங்காட்டு நிறைய அந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாதுன்னு அவனுக்கு தெரியாது. என் தங்கச்சியை தொட்ட கையை விடுறான்னு சொன்னேன், மரியாதையா கேட்டேன், விடல. ஒரே வெட்டு கையை கொண்டாந்துட்டேன். நான் செஞ்சது குத்தம்னு எனக்கு தெரியும். சட்டப்படி எனக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ கொடுங்க. இந்தாங்க அருவா, நீங்க எப்ப கூப்பிடுவீங்களோ அப்ப நான் வர்றேன்.
இன்ஸ்பெக்டர், இவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் பார்த்தா அந்த பொண்ணை கடத்திட்டு போனது ரஞ்சித்தோட கும்பலா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கைய உடனே ஹெட் குவார்டர்ஸ்க்கு அனுப்புங்க. ரேகையை வச்சு நிச்சயமா குற்றவாளியை கண்டுபிடிச்சிடலாம்.
Yes sir.
உங்க கையை வெட்டின பாண்டியனை எப்படி உயிரோட விட்டீங்க?
பாண்டிய மட்டும் எனக்கு எதிரியா இருந்திருந்தான்னா அங்கேயே வெட்டி புதைச்சிருப்பேன். ஆனா இன்னொரு எதிரிய கூடவே வச்சிருக்கனே.
யார் அது?
நீதான்.
நானா?
பாண்டியன் தங்கச்சியை கடத்த போற விஷயம் நீ சொல்லாம உன் மாப்பிள்ளைக்கு எப்படி மேன் தெரிஞ்சது?
என் மாப்பிள்ளைக்கா? அது வந்து
Shut up. எண்ணி பத்து நாளைக்குள்ள நஞ்சப்பா, பாண்டியன் சொத்து என் கைக்கு வந்தே ஆகணும்.
என்ன பாம்பேக்காரர் இப்படி கோச்சிக்கிட்டு போறாரு?
நஞ்சப்பா, இதுவரைக்கும் அவன் நம்மளை வச்சுதான் காரியத்துல இறங்குனான். இப்ப நம்ம பேர்லயே அவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு. நாமளும் ஆழம் தெரியாம காலை விட்டுட்டோம். இப்ப போய் பின்வாங்கினோம்னா நம்ம தலையே போயிடும். ஜாக்கிரதை சொல்லிட்டேன்.
யாரோ எதிரின்னு நினைச்சேன், கடைசியில என் மாப்பிள்ளையில எனக்கு எதிரி ஆயிட்டான்.
ஆமா, பாண்டியன் தங்கச்சியை காப்பாத்துறதுக்கு ஓ மாப்பிள்ள எதுக்கு வந்தான்?
அதானே எனக்கு தெரியல. டேய், தலைவர் வர்றார், கச்சேரி ஆரம்பி.
ஏன்னு எனக்கு ஒரு சந்தேகம், ஆம்பளைங்களா எதுக்கு வேட்டி கட்டுறாங்க?
என்ன மானம் மரியாதை போயிடக்கூடாதுன்றதுக்காக
ஒருவேளை மான மரியாதை போயிடுச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
வேட்டி அவுத்துட்டு அத கழுத்துல கட்டிக்கிட்டு தொங்குவாங்க.
அண்ணே அண்ணே எனக்கு இன்னொரு சந்தேகம். ஏன்னு கற்பு ஆம்பளைங்களுக்கு முக்கியமா பொம்பளைங்களுக்கு முக்கியமா?
நம்ம ஊர்ல நடக்கிற ஆட்சியில கற்பு ஆம்பளைங்களுக்கு மட்டும்தான் முக்கியம், பொம்பளைங்களுக்கு முக்கியம் இல்ல.
அதனால தான் நம்ம வீட்டு சேவல அடிக்கடி கோழி ஒண்ணு சுத்தி சுத்தி வருதோ.
யார் வீட்டு கோழி?
ஊருக்கெல்லாம் நியாயம் சொல்ற நம்ம தலைவர் வீட்டு கோழி.
என்னடா பேசுறீங்க?
என் தம்பி ஏதோ தெரியாதனமா டீச்சர் கிட்ட தப்பு பண்ணிட்டான்னு பெஞ்ச் மேல ஏற்றி நிக்க வச்சு அட்டையை தொங்க விட்டு தண்டனை கொடுத்தீங்களே. இப்ப என் மாப்பிள்ளை கைய புடிச்சுக்கிட்டு உங்க தங்கச்சி தெரு தெருவா லோலோன்னு அலையுத, அது எந்த பெஞ்ச் மேல ஏத்தி தண்டனை கொடுப்பீங்க?
யார பத்தி பேசுங்கிறத யோசனை பண்ணி பேசு வேண்டவா. இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசுறேன், இங்க நடக்கிறதே வேற.
தலைவர, உண்மையை சொன்னா ஏன் கோச்சுக்கிறீங்க?
போறேன், விசாரிக்கிறேன். நீ சொன்னது பொய்யா இருந்தது உயிரோட வச்சு உன்னை கொளுத்தி போடுறேன்.
அப்ப நானும் சொல்றது உண்மையா இருந்தா?
அவரே அவரே கொளுத்திக்குவாரு.
மீனா, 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 அந்த பாவி நஞ்சப்ப நீயும் மணிமாறனும் பழகுற விஷயத்த உங்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டான்.
என்னக்கா?
உங்க அண்ணன் கோவமா வந்துட்டு இருக்காரு, அவர் கண்ணுல மாட்டிக்காத, நான் வர்றேன்.
பண்ணையார் மகன் உனக்கு தெரியுமா? பண்ணக்கார மகன் உனக்கு தெரியுமா?
வந்து
கேட்டதுக்கு பதில் சொல். அவனுக்கு உனக்கு பழக்கம் உண்டா?
உண்டு.
என்ன தைரியம் இருந்தா அந்த காரியத்தை செஞ்சிருப்ப நீ?
அப்படி என்னன்னு நான் தப்பு பண்ணிட்டேன்?
என்னைய கேள்வி கேட்கிறியா நீ? இந்த வீட்டு கன்னி பொண்ணுங்க பெரியவங்களுக்கு தெரியாம ஒரு வளையல கூட தேர்ந்தெடுக்க முடியாது. ஆனா நீ
கையில போட்டுக்கிற வளையல் வேற, கைய பிடிக்கிறவன் வேற.
உன்னை செல்ல கொடுத்து பட்டத்தை படிக்க வச்ச பார், அந்த திமிரில அப்படி பேசுற. இனிமே இந்த வீட்டு வாசப்படி தாண்டக்கூடாது.
அண்ணே,
முதல்ல எவனாவது பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு. வேற
அண்ணே, வாசப்படிய தாண்டாதன்னு சொல்லுங்க, கேக்குறேன். அவரை பார்க்க கூடாதுன்னு சொல்லுங்க, பார்க்காம இருக்க. அவரை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லுங்க, சம்மதிக்கிறேன். ஆனா இன்னொருத்தனுக்கு கழுத்து நீட்டுன்னு சொல்லாதீங்க அண்ணே. ஏன்னா மத்த பொண்ணுங்களுக்கும் எனக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நான் பாண்டியன் தங்கச்சி.
அண்ணனுக்கு அண்ணனா அப்பனுக்கு அப்பனா வளர்த்த என்கிட்ட நையாண்டி பேசுறியா நீ? ஒன்ன சொல்லி குத்தம் இல்லை, அந்த பண்ணையார் பெயரை சொல்லணும். அவன் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சா மட்டும் நான் பேசிக்கிறேன்.
கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்ல, நான் இங்கதான் இருக்கேன். அமைதியா கேக்குறேன், மீனா என்ன கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்கிறதுக்கு என்ன காரணம்?
உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனா எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
மணி,
சரியான காரணத்தை சொல்லலன்னா
என்ன செய்வ? அவ கழுத்துல திருட்டு தாலி கட்டுவியா?
திருட்டு தாலியா? உங்க கண்ணு முன்னாடியே உங்க தங்கச்சிக்கு தாலி கட்ட போறேன்,
என்ன
உங்க ஆசீர்வாதத்தோட.
ஏற்கனவே ஒரு பொண்ணை கன்னி பொண்ணா இருக்க வச்சுட்டேன், இப்ப இன்னொரு பொண்ணையும் கன்னி பொண்ணா இருக்க வைக்க போறியாப்பா? என்னங்க கோவப்படாம சொல்லுங்க, எதுக்காக மீனாவை இவரை கல்யாணம் செஞ்சுக்க வேண்டாம்னு சொல்றீங்க?
மணிமாறனை தவிர வேற யாருக்கு வேணாலும் என் தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணி கொடு.
ஏன் என்கிட்ட என்ன குறை இருக்கு?
உன்கிட்ட எந்த குறையும் நான் சொல்லலப்பா. நீ என் தங்கச்சிக்கு புருஷனா இருக்கிறதுக்கு லாயக்கு கிடையாது.
ஏன் முடியாது
என் தங்கச்சி மணிமாறனுக்கு மனைவியா இருந்து பிரயோஜனம் இல்ல, பெரிய பண்ணையாருக்கு மருமகனாகணும். ஆமா,
அப்படின்னா எங்க அப்பா அவளை மருமகளா ஏத்துக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
அட நிச்சயம் ஐயா. இன்னைக்கு உங்க அப்பா என்ன விரோதியா தானே நினைக்கிறாரு. உங்க அப்பா மட்டும் என்ன, உங்க குடும்பமே என்ன விரோதியா தானே நினைக்குது. இந்த நிலைமையில எப்படி என் தங்கச்சி உங்க குடும்பத்துல வந்து வாழ முடியும்?
இவர் படிச்சவரு, அந்த அளவுக்கு விட மாட்டாரு.
என்ன செய்வாரு? பொண்டாட்டிக்கு படிச்சுக்கிட்டு தனி கொடுத்தா போயிடுவாரோ? போற ஊர்ல என்ன சொல்லுவாங்க? பாண்டியன் தங்கச்சி வீட்டுக்குள்ள போந்து குடும்பத்தை பிரிச்சு நான் பேசிக்க மாட்டாங்க. இந்த பார், இப்ப எப்படி வேணாலும் அழவட்டும், ஆனா காலங்காலத்துக்கு அவ அழ வேண்டாம். அதை பார்த்து என்னால் சகிக்க முடியாது.